ஆனா ஒண்ணு மக்களே, இதை விட கேவலமா ஒரு ஆளால ஹோஸ்ட் பண்ண முடியுமான்னு கேட்டா எனக்கு தெரியல. வீட்டுக்குள்ள ரூல்ஸை பிரேக் பண்ணி கண்டமேனிக்கு ஏதாவது வேலையை பார்த்தா கூட்டு பாராட்டுறாரு. இதே வீட்டுக்குள்ள ஃபேஸ் ரியாக்ஷன் ஏதாவது கொடுத்தா அந்த ஆளை போட்டு அடின்னு அடிச்சிட்டு இருக்காரு. பட் நம்ம எதிர்பார்த்த சம்பவம் தான். நான் ஆல்ரெடி உங்ககிட்ட காலையில சொல்லிட்டேன். வீட்டுக்குள்ள இன்னைக்கான எபிசோட்ல சௌந்தர்யாவை போட்டு சேதனை போலா போலான்னு பொழந்து எடுக்கிறாராம். இன்னைக்கு சௌந்தர்யா லாஸ்ட்ல எபிசோட் முடியும் போது அழுதுருவாங்க. அப்படியே இன்னைக்கான எபிசோட் முடியும் போது சௌந்தர்யா வந்து கண்ணீர் வடிச்சிருவாங்க. அந்த லெவலுக்கு சௌந்தர்யாவை போட்டு சேதனை அடி பொழக்கிறார். ஆக்சுவலா நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கு மூணாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பார்த்தா சேதனை ஒண்ணு கேட்கிறார். இந்த சௌந்தர்யா கிட்ட ஒண்ணு யாரா பேசினா ஒரு மாதிரி சௌந்தர்யா ஃபேஸ் ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. அந்த ஃபேஸ் ரியாக்ஷன் எனக்கு என்னமோ நல்லதா இருந்த மாதிரி தெரியல, நிறைய பேருக்கு அது வெறுப்பா இருந்த மாதிரி ஃபீல் ஆகுது. அப்படிதானே? ஆமா தானே, உங்களுக்கான கருத்தை சொல்லுங்க அப்படின்னு மாதிரி கேட்கிறார். இந்த இடத்துல நான் ஸ்டார்டிங்கே சேதனை கிட்ட ஒண்ணு கேட்கணும். நோ, நீ தானே ஒரு நாலஞ்சு வாரங்களா நானும் கவனிச்சிட்டு இருக்கேன், நீங்க ஏதாவது பேசிட்டு இருக்கும், சௌந்தர்யா ஏதாவது ஃபேஸ் ரியாக்ஷன் கொடுக்கும்போது அதை பார்த்து பார்த்து <laughs> இப்படி சிரிச்சேனே. எனக்கு அதாவது எனக்கு புரியல, நீங்க வந்து இப்ப கோவத்துல அடிக்கிறீங்களா? சாச்சனா கிட்ட போய் சாச்சனா நீ என்ன அக்கான்னு தான் கூப்பிடணும், மரியாதை இல்லாம கூப்பிட வளர்ச்சிக்காத அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா சண்டை போட்டாங்க. அந்த ஒரு கோவத்துல இப்படி அட்டாக் பண்றீங்களா? எனக்கு தெரியல, அதான் கேக்குறேன், எனக்கு தெரியல. ஏன்னா இவர் தான் ஒரு நாலஞ்சு வாரங்களா நம்ம பார்த்தப்போ சேட் அடிச்ச அந்த எபிசோட்ல யாரா எங்கேயா பேசிட்டு இருக்கும்போது இல்ல சௌந்தர்யாட்ட பேசும்போதோ சௌந்தர்யா ஏதாவது ஃபேஸ் ரியாக்ஷன் கொடுக்குமோ அதுக்கு உங்க சிரிச்சிட்டு இருப்பாரு. ஆ இன்னொரு சிரிப்படா அப்படி சிரிச்சிட்டு இருந்தாரு. அந்த மனுஷன் திடீர்னு இன்னைக்கு என்னன்னா வீட்டுக்குள்ள அதெல்லாம் யாருக்கு வெறுப்பா இருக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்காரு. அப்ப நான் ஸ்டார்டிங்ல ஒண்ணு சொல்லிக்கிறேன், உண்மையாவே இந்த வாரம் எனக்கு ஒரு சில இடங்கள்ல ஃபீல் ஆச்சு. பட் ஃபேஸ் ரியாக்ஷனுக்கு இல்ல, அவங்களுக்கான ஆட்டிடியூட். எனக்கு ஃபேஸ் ரியாக்ஷன் டெய்லி எப்பவும் போல தான் எனக்கு ஃபீல் ஆச்சு இந்த வாரம். ஆனா அவங்களுக்கான ஆட்டிடியூட் இந்த வாரம் எப்படி இருந்துச்சுன்னா சில பேரை இரிட்டேட் பண்ற மாதிரி இருந்தது. முக்கியமா அருண்லாம் அவனோட கேப்டன்சில, அதான் நேத்துக்கான எபிசோட் ஸ்டார்டிங்ல வந்திருக்குமே, ஜாக்லின் வந்து மைக் போட்டிருக்க மாட்டாங்க, அதுக்கு வந்து ஒரு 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 டாஸ்க் மாதிரி கொடுக்கும்போது அந்த டாஸ்க்கை பண்ண மாட்டேன்னு சொல்லி ரொம்ப ஓவரா பண்ணிருப்பாங்க. அந்த மாதிரி சில பல ஆக்டிவிட்டிஸ் உண்மையாவே நமக்கே கடுப்பேத்துச்சு. அந்த அவங்களோட ஆட்டிடியூட் வந்து நமக்கு கொஞ்சம் வெறுப்பேத்துச்சு, அது இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் அவங்க ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் ஒரு குத்தம்னு சொல்லிட்டு ஒரு எபிசோடு ஃபுல்லா ஓட்டி அந்த பிள்ளைய போட்டு அடிக்கிறீங்கன்னா அப்ப எவ்வளவு கோபம் இருக்கு உங்களுக்குள்ள. நீ என் பிள்ளைய கேட்டுட்டியா, சாச்சனாவே நீ கேட்டுட்டியா அப்படிங்கிற அளவுக்கு கோவம் வந்திருக்கும் போல. அது எங்கிட்ட போய் முடியும் நமக்கு தெரியல. அப்ப இந்த வீட்டுக்குள்ள கேட்கறாங்க, வீட்டுக்குள்ள முக்காவாசி பேர் ஆமான்னு தான் சொல்ல போறான்னு நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான் தெரிஞ்ச விஷயம் தானே. இதுல ஃபர்ஸ்ட் யார் எந்திக்கிற? ஆனந்தி. ஆனந்தி எந்தி எந்திரிச்சு என்ன சொல்றாங்கன்னா, சார் பேசும்போது ஒரு மாதிரி ஃபேஸ் ரியாக்ஷன் வச்சிருப்பாங்க சார், அது வந்து ஆன்சர் பண்ற மாதிரி தான் இருக்கும் சார். ஆனா அந்த ஃபேஸ் ரியாக்ஷன் ஆன்சர் எப்படி இருக்குன்னா, ஆ சரி சொல்லிட்டல ஓகே ஏதோ ஒன்று ஓகே தான், ஆனா இருந்தாலும் கேவலமான ஐடியா நீ சொல்ற அப்படின்னு மாதிரி இருக்கு சார், எனக்கு அப்படி ஃபீல் ஆகுது சார் அப்படின்னு மாதிரி ஆனந்தி சொல்லியிருக்காங்க. இதுல ஆனந்திக்கு டவுட் எதுவும் இருக்கா? ஆனந்தி இல்ல நான் கே ஜஸ்ட் நான் கேட்கிறேன், ஆனந்திக்கு இதுல டவுட் இருக்கா? நீங்க எடுக்கிற முடிவுகள் பூரா கேவலமா தானே இருக்கு. அதாவது முடிவுகள் எடுக்கிறது இல்லையோ இல்லையோ மண்டே கழுவுறீங்க தெரியுமா ஒரு விதமா தரமா இருக்கு. இதுல கடைசியா கூட இப்ப இந்த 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 வீக்கெண்ட் எபிசோடுக்கு முன்னாடி ஒரு எபிசோடு வந்துச்சுல, அதான் வெள்ளிக்கிழமை. அந்த வெள்ளிக்கிழமை கூட வீட்டுக்கு ஒரு ஃபைட் வந்திருக்கும், அந்த டாஸ்க்குக்கான பிரச்சனை ஒண்ணு. அந்த டாஸ்க்ல கூட பெண்கள் எல்லாருமே ஓகே சொல்லிட்டு சரி ஓகே நாங்க டாஸ்க் பண்ண தயார்னு இருப்பாங்க. அப்படி தயார்னு இருக்கிற பெண்களை இவங்க ஒரு வகையா மண்டையை கழுவாங்க, நீங்க கவனிச்சிருப்பீங்க. ஆண்கள் கீழேயா, ஆண்கள் நம்மளை பார்த்து ஸ்போர்ட்டிவ் இல்லையான்னு கேட்கறாங்க, ஆணவத்தில் ஆடுறாங்க, அகராதியில சுத்துறாங்க அப்படின்னு மாதிரிலாம் ஒரு மாதிரி வார்த்தையை விட்டுருப்பாங்களே. இந்த மாதிரி மேபி ஆனந்தி பேசுற மாதிரி கூட சேர்ந்து சௌந்தர்யாவும் பேசினா கரெக்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆனந்தியை வந்து சௌந்தர்யா ரொம்ப ஈஸியா ஆப்போசிட் பண்ணிடுறாங்க. நீ நீ டம்மி மாதிரி பேசாத அங்கிட்டு போ அப்படின்னு மாதிரி சௌந்தர்யா ஈஸியா தட்டி விட்டுறாங்க. மேபி அதனால பிடிக்கல போல. சரி ஓகே, அப்படிதான் இருக்கும் வாழ்க்கைன்னா பின்ன அப்படிதானே இருக்கும். யாரு தான் நேருக்கு நேர் பேசுறா? வீட்டுக்குள்ள பெண்களை பத்தி தரகரவா ஒருத்தன் பேசிட்டு சுத்துறான், அதை கேட்கறதுக்கு இங்க ஒருத்தருக்கும் நாதி இல்லை. அது ஒரு ஒரு பிள்ளை வந்து மூஞ்சி ரியாக்ஷன் ஆன் வச்சுட்டான், அதை ஒரு குத்தமாக்கி ஒரு எபிசோடு பூரா ஓட்டுறாரு. பரவாயில்லண்ணே, பரவாயில்ல, அது அப்படிதான் இருக்கும். உண்மைதானே, உண்மைதான் உண்மைதான். அப்புறம் அருண் வந்து என்ன சொல்றாருன்னா, சார் அவங்க வந்து ஒண்ணு பேசுவாங்க ஒரு மாதிரி, நம்ம ஏதாவது பேசாம ஒரு ஃபேஸ் ரியாக்ஷன் ஒரு மாதிரி டக்குன்னு கொடுப்பாங்க, அது ஒரு வித்தியாசமா இருக்கும் சார். ஆனால் பட் இப்போ கம்மிங் டேஸா பெருசா கொடுத்த மாதிரி இல்லை, இருந்தாலுமே அந்த ஃபேஸ் ரியாக்ஷன் சரியில்லை சார், ஒரு மாதிரி தான் இருக்கும், அது நல்லா இல்லை சார், மூஞ்சி ஒரு மாதிரி வச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே வச்சுக்கலாம். அடுத்தது விஜய் விஷால், அவர் எந்திரிச்சு எப்படி சொல்றாங்க, சார் அவங்க வந்து அதெல்லாம் யாருக்கனவே கொடுத்த டாஸ்க்குன்னு சொல்லுவாங்க சார் அப்படிங்கிறது ஒரு மாதிரி இருக்கும் சார். ஒரு மாதிரி குழஞ்சிக்கிட்டே பேசுறதுக்குப்பா, எப்பா விஜய் விஷால் ஏன்பா ஒரு மாதிரி குழஞ்சிக்கிட்டே பேசுற? ஒருவேளை சேதனனுக்கு இப்படி குழஞ்சிக்கிட்டே பேசினாதான் பிடிக்குமா என்ன, அதனால இப்படி பேசுறியா? இல்ல நானும் நோட் பண்றேன், எல்லா வீக்கெண்ட் எபிசோடும் நானும் கவனிக்கிறேன் சார். சார் அது பாத்தீங்கன்னா சார் எதுக்குடா ஆண்டா ஜெல்லி மாதிரி ஒரு மாதிரி நெளிஞ்சுக்கிட்டே இருக்க, இப்படி நெளிஞ்சிட்டு பேசினாதான் ஒரு அவருக்கு உண்மையாவே பிடிக்கும் போல. இப்படி நெளிஞ்சிட்டு பேசினா ஏதாவது ஸ்கோர் கிடைக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ஒண்ணும் விளங்கலையே, ஆனா ஸ்கோர் கிடைக்க தான் செய்யுது. இல்ல இவர் சொல்ற என்னன்னா, சார் நம்ம ஏதாவது கொடுத்துட்டாலோ இல்ல ஏதாவது சொல்லிட்டாலோ இல்ல ஏதாவது டாஸ்க் ஏதாவது பண்ண சொன்னாலோ அந்த டாஸ்க் எல்லாம் ஆல்ரெடி பண்ணியாச்சு, ஆல்ரெடி கொடுத்த டாஸ்க் ஆல்ரெடி பழசு அப்படின்ற மாதிரி கிண்டலா பண்றாங்க சார், அது அது வந்து நல்லா இல்லை சார் அப்படின்னு மாதிரி ஒரு மாதிரி சொல்றாங்க. கரெக்டு தானே? அண்ணன் மாதிரி ஒரு மாதிரி நீங்க வந்து அதாவது சௌந்தர்யா இதுல மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டாங்க. எங்க அண்ணன் விஜய் விஷால் மாதிரி நீங்களும் சைட்ல போய் உட்காந்து கூட்டம் கூட்டி ஆண்கள் ஒரு மாதிரி உரசுறாங்க, ஒரு மாதிரி தொடறான், விஜய் விஷால் ஒரு மாதிரி சாயிறான் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கும் எங்க அண்ணன் சப்போர்ட் பண்ணியிருப்பார். கரெக்டா இல்லையோ? கரெக்ட். உங்களுக்கு எங்க அண்ணன் மனசுக்குள்ளே சாரி சொல்லிக்கோங்க, அடுத்த வாரம் திருப்பியும் கலாய்ங்க சரி அப்படின்னு மாதிரி சொல்லி விட்டுருப்பாரு. பட் சௌந்தர்யா பண்ண தப்பு என்னன்னா, இந்த மாதிரி ஃபேஸ் ரியாக்ஷன் கொடுத்துட்டாங்க. எப்படி ஃபேஸ் ரியாக்ஷன் கொடுத்துட்டாங்க, அது மிகப்பெரிய தப்புங்க, மிகப்பெரிய தப்பு. அது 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 எனக்கே ஒரு மாதிரி வருத்தமா இருக்கு, இவ்வளவு மோசமா இருக்கீங்களா சௌந்தர்யா சார். அடுத்தது முத்து, சவுண்டு கிட்ட ஏதாவது பேசும்போது டக்குன்னு ஒரு மாதிரி மூஞ்சி இது பண்ணிடுறாங்க சார், அது அதோட க்ளோஸ் ஆயிருது அப்படிங்கிறாங்க. அது நான் கவனிச்ச வரத்துக்கு ஒரு சில இடங்கள்ல உண்மையா பண்ணியிருக்காங்க. அது எப்படின்னா, ஒரு ஒரு விஷயம் யாராவது பேசிட்டு இருக்கும்போது அந்த விஷயத்தை ஃபுல்லா கேட்க மாட்டேங்காங்க. இதுக்கும் ஃபேஸ் ரியாக்ஷனுக்கு எனக்கு சம்மந்தம் சம்மந்தம் கிடையாது. அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த விஷயத்தை கேட்காம சரி ஓகே அப்படின்ற மாதிரி போயிடுறாங்க, டக் ஆ ஓகே அப்படின்ற மாதிரி திரும்பிடுறாங்க. அதாவது சேதனை மாதிரி, எப்படி சொல்லணும்னா சேதனை மாதிரி. இப்போ சேதனை வீட்டுக்குள்ள யார்ட்டையா கொஸ்டின் கேட்பாரு, பேசிட்டே இருக்குமா போதும் ஆயிருக்கா சிறிய இடைவேளை அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிருவார்ல, அந்த மாதிரி டக்கு டக்குன்னு மூஞ்ச திருப்பிடுறாங்க. அது மேபி என்னமோ சொல்றது கரெக்ட் தான், முத்து சொல்றது நானும் கரெக்ட்னு ஒத்துப்பேன். இதுல கை தூக்க சொல்றாங்க, யாரெல்லாம் ஒத்துக்கிறீங்க சௌந்தர்யாக்கான ஃபேஸ் ரியாக்ஷன் வந்து உண்மையாவே இரிட்டேட்டா இருக்குன்னா யாரெல்லாம் ஒத்துப்பீங்கன்னு சொல்லி கேட்கும்போது வீட்டுக்குள்ள முக்காவாசி பேர் கை தூக்குறானோ, போச்சு போங்க, பூரா பயில இருந்த வன்மத்தெல்லாம் கக்கிட்டானு. சூப்பர்யா சூப்பர் அட்டி. இன்னைக்கு சௌந்தர்யாக்கு அடியோ அட்டி தான். இன்னைக்கு சௌந்தர்யாக்கு கோயில் கூட வச்சுட்டானோ நண்பர்களே, சௌந்தர்யா கொடை வச்சுட்டானோ, கொட்டடிச்சு இன்னைக்கு சாமி கூட போறானு உட்காந்து. இல்ல சௌந்தர்யா அழுதுறாங்களா இன்னைக்கு அந்த எபிசோட்ல கடைசியில வந்து சௌந்தர்யா அழுதுறாங்க போல, அந்த லெவலுக்கு வச்சு டார்கெட் பண்ணியிருக்காரு அந்த பொண்ணை. அதுதான் உண்மை, ஓகேவா? சோ இந்த வகையில சௌந்தர்யா வந்து அழுறாங்க. இதுல கடைசியில கேட்கும்போது எல்லாருமே கை தூக்கிட்டாங்க, ஆமா சார் எங்களுக்கும் பிடிக்கல ஒரு மாதிரி இருக்கு சார் அப்படின்ற மாதிரி. இதுல யாரெல்லாம் கை தூக்கலன்னு பார்க்கலாமா? இதுல சத்யா அவர்கள் கை தூக்கல, தீபக் வந்து கை தூக்கல, ரஞ்சித் அவர்கள் கை தூக்கல, சிவா அவர்கள் கை தூக்கல, ரயான் வந்து கை தூக்கல, ஜெஃப்ரி வந்து கை தூக்கல. இவ்வளவு பேர் வந்து ஆக்சுவலா கை தூக்காம மத்த ஆட்களை வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. டேய் என்னடா கூட தானே சுத்துனீங்க, இவனா கை தூக்கியிருக்கேன் அப்படின்னு மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. நமக்கே கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருந்து. இதுல பவித்ரா அவர்கள் கை தூக்கியிருக்காங்க. நான் பவித்ரா பத்தி ஒண்ணு கேட்கணும். ஆஹ் பவித்ரா, நீங்க எப்போ சௌந்தர்யாட்ட அந்த வீட்டுல பேசுனீங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா நானும் இது பண்ணிப்பேன். நானும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ஸ் ஒன் பார்த்துட்டு இருக்கேன். நீங்க பெருசா சௌந்தர்யாட்ட போய் பேசி நான் பார்த்ததே இல்லை. உங்களுக்கு சௌந்தர்யா மேல ஒரு வகை வன்மம். ஏன்னா இந்த வெள்ளிக்கிழமை நிகழ்வு இருக்குல்ல, அந்த வெள்ளிக்கிழமை எபிசோட்ல சௌந்தர்யா ஒரு சம்பவம் பண்ணிருப்பாங்க. ஏய் நாங்கெல்லாம் டாஸ்க் பண்ண தயாரா, ஆனந்திக்கு மட்டும் தான் பிடிக்கல அப்படின்னு மாதிரி ஒரு சம்பவம் பண்ணி ஒரு மாதிரி கேப்டன் எல்லாம் போய் சொல்லியிருப்பாங்க. அப்ப உண்மையாவே வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ஓகேன்னு ஒத்துருந்துருப்பாங்க. அந்த இடத்துல பவித்ரா ஒரு சீன் கிரியேட் பண்ணிருப்பாங்க. என்ன சௌந்தர்யா சொன்னா நீங்க எல்லாம் போயிருவீங்களா, அப்ப அவளே கூட்டிட்டு போங்க, அவகிட்டே பேசுங்க அப்படின்னு மாதிரி. சோ இந்த இடத்துல இருந்து எனக்கு என்ன கிளியரா தெரிஞ்சுன்னா, சௌந்தர்யா மேல பவித்ராக்கு ஒரு பொறாமை, சௌந்தர்யா மேல பவித்ராக்கு ஒரு பொறாமை. சௌந்தர்யா ஏதோ ஒன்று பண்றாங்க, அது மூலமா உங்களுக்கு ஏதோ ரீச் கிடைக்கும், அந்த ரீச் நமக்கு கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு பொறாமை தான், வேற ஒண்ணுமே இல்லை. அந்த வகையில கை தூக்கியாச்சு. நிறைய பேர் கை தூக்கியிருக்காங்க, கலர் கலரா கலர் கலரா அவங்ககிட்ட பேசினவன் பேசாதவன் எல்லாருமே கை தூக்கி வச்சிருக்காங்க. அது என்னன்னு தெரியல. ரயான் முதொண்டு கை தூக்கி வச்சிருக்கான். ரயான் அண்ணே நீ பேசினதே ரெண்டு தடவை மூணு தடவை தான் பேசின, நீயுமானே அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. பட் இது ஓகேவான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு ஓகே தான். ஏ ரோஸ்ட்டுகள் இருக்கணுங்க, ஏன்னா வீட்டுக்குள்ள ரோஸ்ட்டுகள் இல்லாத ஆள் இருக்க முடியாது. கண்டிப்பா அவங்க ஏதோ ஒன்று பண்ணிருக்காங்கன்னு அர்த்தம். எதுவுமே பண்ணாம ரோஸ்ட்டுகளே வாங்காம ஒருத்தவங்க உட்கார்ந்துருக்காங்க. ஆனா மிச்சர் எடுத்துக்காட்டுக்கு நம்ம தர்ஷிகா, பவித்ரா இந்த மாதிரி கேரக்டர் வந்து எந்த வாரமும் எதுவுமே பேச்சு வாங்கினது இல்லை. ஏன்னா அவங்க ஒரு டம்மி பீஸ் அப்படிங்கும்போது நமக்கு பேச்சுவார்த்தைகள் இருக்காது. அதனால நம்ம சேதம்னு திட்ட போறது இல்லை. ஆனா சௌந்தர்யா திட்டுறாங்கன்னா சௌந்தர்யா ஏதோ பண்ணியிருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்சு இது நல்லதான்னு கேட்டா நல்லதுதான். வரப்போற வாரங்கள்ல இவங்களே ஓட் பேங்க் ஏற்றி விட போறாங்க, ஓட்டுகள் பிச்சுக்கிட்டு வரப்போகுது. கண்டிப்பா இது சிம்பத்தி தான் கிரியேட் ஆகும். ஏன்னா இன்னைக்கான எபிசோட் கடைசியில் அழுறாங்க, அழுது உருள்றாங்க. இதை வச்சு மக்கள் காண்டாவாங்க, ஏன்டா அந்த பொண்ணு மட்டும் டார்கெட் பண்றீங்கன்னு. ஏன்னா இன்னொரு பொண்ணு இருக்கு, இன்னொரு பொண்ணு அவங்களோட சொந்த பொண்ணு மாதிரி. அந்த பொண்ணு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கு. அந்த பொண்ணுக்கு இன்னைக்கு என் மகள் வந்தால் தங்க மகள் வந்தால் அப்படின்ற மாதிரி போட்டு பாராட்டுகளை தெரிவிச்சிட்டு இருக்காரு போல. அது என்ன என்ன மாதிரி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோல மென்ஷன் பண்றேன். மொத்தத்துல இன்னைக்கான எபிசோட ஒரு மாதிரி ரோஸ்டில் கொண்டு போறாங்க. ரோஸ்ட் தரமா இருக்கு, அப்புறம் எவிக்ஷன் இருக்குது, அப்புறம் பாராட்டுகள் இருக்கு. அவ்வளவுதான் இன்னைக்கான எபிசோட். அது என்னன்னு சொல்லி நான் அடுத்த வீடியோல கொஞ்சம் கிளியரா சொல்றேன். இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. எங்க அண்ணன் விஜய் விஷாலை பத்தி உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும்ல, கமெண்ட்ல போட்டு பார்க்க. அடுத்த பார்க்கலாம்.